அனைவருக்கும் வணக்கம். எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் துவரங்குறிச்சி அனைத்து வணிகர் நலச்சங்க செயலாளராக இருக்கின்றேன். இப்போவும் நமது துவரங்குறிச்சி மற்றும் துவரங்குறிச்சி சுற்று வட்டார மக்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள். இங்கு நிறைய வியாபாரிகள், நிறைய வர்த்தக பொருள்கள் நம்ம துவரங்குறிச்சியில் நிறைய கிடைக்கிது. நீங்கள் ஆன்லைன் வர்த்தகத்தை தவிர்த்துட்டு இங்கே இருக்கின்ற எல்லா கடைகள்லையும் உங்களுக்கு தேவையான பொருட்கள் இருக்குது. உங்களுக்கு பிடித்தமான கடைக்கு சென்று இந்த மாதிரி பொருளை வாங்கி அந்த கடைக்காரர்களை நீங்கள் ஊக்குவிக்கலாம். ஆன்லைன் வியாபாரத்தை தவிர்த்து விடுங்கள். நீங்கள் இங்கே இருக்கிற கடைக்காரவங்க எல்லாமே அட்வான்ஸு, வாடகை, லேபர்ஸ்லாம் போட்டு உங்களை வலிமேல் விழி வச்சு காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அவங்கள்ட்ட போய் உங்களுக்கு தேவையான பொருட்களை, ஜவுளி, மளிகை பொருள், அனைத்து விதமான பொருட்களுமே இங்கே நம்ம துவரங்குறிச்சியில் கிடைக்காத பொருளே கிடையாது. அத்தனை பொருளுமே துவரங்குறிச்சியில் கிடைக்குது. அதனால் ஆன்லைன் வர்த்தகத்தை தவிர்த்து விட்டு நீங்கள் துவரங்குறிச்சியில் இருக்கின்ற உங்களுக்கு பிடித்தமான கடைகளுக்கு சென்று பிடித்தமான பொருளை வாங்கி நீங்களும் மகிழுங்கள், கடைக்காரர்களையும் மகிழ்த்து நீங்கள் வேடிக்கை பாருங்கள், அவர்களை மகிழ வையுங்கள். இதுதான் நம்முடைய வேண்டுகோள். நான் வந்து துவரங்குறிச்சி அனைத்து வணிக நலச்சங்க செயலாளராக இருக்கின்றேன். எனது பெயர் முகமது yunus. நான் சூரத் சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்னு சொல்லி ஜவுளி கடை வச்சுருக்கேன், பஸ் ஸ்டாண்டுக்கு நேர் எதிர்த்த மாதிரி. ஆமாம், உங்களுக்கு பிடித்த கடைகளில் போய் நீங்கள் ஜவுளி வாங்கலாம், மளிகை பொருள் வாங்கலாம், பிடித்த ஹோட்டலில் போய் சாப்பிடலாம், வைக்கலாம். இது எதற்காகனா ஆன்லைன் வர்த்தகத்தை எல்லாமே தவிர்க்க சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொருவரும் அட்வான்ஸு, வாடகை, லேபர்ஸ் கொடுத்து வச்சுருக்காங்க. அவங்கள ஊக்குவிங்க. இது நமது துவரங்குறிச்சி அனைத்து வணிகர் நலச் சங்கத்தின் ஒரு சிறிய வேண்டுகோள். என்னுடைய பேச்சை கேட்ட உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, வணக்கம். எல்லா புகழும் இறைவனுக்கு.